அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எழுபத்தி இரண்டாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எழுபத்தி இரண்டாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய இரக்கம் உள்ளதால் தான் இந்த பூமி நிலை பெற்று விளங்குகிறது. அந்த இரக்கம் நெஞ்சத்தில் இல்லாதவர்கள் உண்மையில் நிலத்திற்கு பாரமாக இருப்பார்கள் என்பது இத்திருக்குறளுக்கு பொருளாகும். மீண்டும் பொருள், கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய இரக்கம் இவ்வுலகில் நிலை பெற்று இருப்பதால் தான் இந்த உலகமும் நிலை பெற்று விளங்குகிறது. அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இந்த பூமிக்கு உண்மையில் ஓர் பாரமாக இருப்பார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றியினை காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.